ம். மா மா
ஃபோன்ல பேசிட்டு இருக்கேடி.
மா பசிக்குதுமா, ஏதாச்சும் குக் பண்ணி கொடு.
பத்து நிமிஷம் வரேன்.
சரி. என்ன பண்றாங்க அப்படி? மா எவ்வளோ நேரம்மா?
டூ மினிட்ஸ் பேசிட்டு இருக்கேன்.
மா நீ சொல்லி ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு.
டூ மினிட்ஸ் வரேன்.
ம்.
ஆ சரி, ஓகே. இல்ல அவ அப்பவே வந்து கூப்பிட்டா நான் என்னன்னு போய் பார்க்கறேன். ஆ அப்புறமா கால் பண்றேன் உங்களுக்கு, ஓகேவா? சரி. டி என்னடி பண்ற?
பத்து தெரியல, சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
எப்படி? டி அடி பாவி, அது என் கார்டு குடி.
Daddy
hello.
Hello மா, இங்கே டெல்லிக்கு ஆஃபீஸ் மீட்டிங்க்கு வந்தேன். ஒரு ஃபோர் டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை சொல்ல தான் கால் பண்ணேன்.
ஓ ஃபோர் டேஸா?
ம்
சரிங்க. ஒழுங்கா டைமுக்கு கரெக்டாக சாப்பிடுங்க, தூங்குங்க.
ம்
ஆ டேப்லெட்ஸ் மறக்காம போட்டுக்கோங்க.
ம்
daddy, I love you daddy, I miss you daddy. சீக்கிரம் வந்துருங்க.
லவ் யூமா. சரிம்மா, சென்னையை பார்த்துக்கோ, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்.
ஆ சரிங்க, பத்திரம்.
ம் பை.
லாஸ்ட் டைம் எங்க போனோம்? ஊட்டி.
ஆ
இந்த டைம் மதுரை.
மா அதெல்லாம் வேணாம்மா, லடாக் போலாம்.
ஓகே.
ம் வாங்க பேக் பண்ணலாம்.
யா.
சே ம் டாட் நான் பிஸியாக இருக்கேன்.
ஹலோ பாப்பா, என்ன பண்ணுற?
ம். என்னப்பா இதுக்கு மேலே என்ன ரீல்ஸ் பண்ணுறது?
Mom, what's wrong with dad? சும்மா எனக்கு கால் பண்ணிட்டே இருக்காரு. ஆஃபீஸ் போனால் ஆஃபீஸ் வேலை பார்க்க மாட்டாரா? எப்படி தான் போய் அவர் லவ் பண்ணீங்களோ?
உங்க அப்பா இப்பதான் இப்படி இருக்காரு. அப்போ எல்லாம் செம ரொமான்டிக், செம கேரிங் அண்ட் லவ்விங். இப்பதான் சேர்க்க சரியில்லாம பூமர்ஸ் கிட்ட சேர்ந்து அப்பவும் பூமர் ஆயிட்டார்.
அப்போ அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸை முதல்ல கட் பண்ணும்.
ஆமா.
சரி மாம்.